ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வத்த குழம்பும் சிம்பிளான மட்டன் ஃப்ரையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வத்த குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து ஜீரா, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 காஞ்ச மிளகா, அப்புறமா வந்து 1 ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்துட்டு கடாயில் சேர்த்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் 7 மினிட்ஸ் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மசாலா தான் வந்து வத்த குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். இது ஃப்ரை பண்ணி அப்புறமா தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சுண்டக்காய் வந்து சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 20 பல்லு பூண்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு அதிகமாக இருந்தால் தான் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 10-20 பல்லு பூண்டு சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகா வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அதுக்கப்புறமா வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது வெங்காயமும் பூண்டு தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும் வத்த குழம்புக்கு. நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 5 to 7 minutes வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம மசாலா வத்தல் அப்புறமா புளி சேர்த்துட்டா நம்மளோட வத்த குழம்பு வந்து ரெடி. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து சால்ட்டு தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ 1.5 டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அப்புறமா 1 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள். இது சேர்த்துட்டு அப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வத்த குழம்பு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நான் 1 டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். ஸோ இதுதான் வந்து வத்த குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ இது நல்லா சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து 1 டீஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலா வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சுண்டக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சுண்டக்காய் வந்து சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மசாலாலாம் வந்து இதில் நல்லா இறங்கிடும். ஸோ சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போது புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து புளியை வந்து நான் நல்லா கரைச்சி 1 கப் புளி கரைச்சல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சா நம்மளோட சுண்டக்காய் குழம்பு ரெடி. இப்போ பாருங்கள், புளி கரைச்சல் சேர்த்தாச்சு. புளி கரைச்சல் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி அப்புறமா ஃபைனலாக வந்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 5 to 10 minutes வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துட்டோன்னா நம்மளோட சுண்டக்காய் குழம்பு ரெடி. இந்த குழம்பை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படியே கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சதுக்கப்புறமா இதோடு வந்து நான் இன்றைக்கி மட்டன் ஃப்ரை தான் செஞ்சுருந்தேன். சிம்பிளான மட்டன் ஃப்ரை. ஸோ பாருங்கள், இந்த வத்த குழம்பு பாருங்கள், டேஸ்ட் ஃபுல்லாக ஃபைனலாக வரும்போது பாருங்கள் சூப்பராக இருந்தது. அதே வந்து அதே கல்யாண வீட்டு டேஸ்ட்லேயே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோடு வந்து நான் காம்பினேஷனாக வந்து மட்டன் செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் எது செஞ்சாலும் கண்டிப்பாக மட்டன் குழம்பு இல்லைன்னா சிக்கன் மட்டன் ஏதாவது இருந்தால் தான் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுவார். ஸோ இதுக்காக வந்து ஒரு மட்டன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், கொஞ்சமாக வந்து டர்மரிக் பவுடர் சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம் மட்டன். அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அப்போ தான் மட்டன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் பீசஸ் மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 to 7 minutes வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மட்டன் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மட்டன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு தக்காளி, ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து இதில் நல்லா மட்டனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஸோ மட்டன் வேக வச்சு தண்ணி இருக்குது, நம்ம லாஸ்ட்டில் வந்து இது சேர்த்து நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். அந்த மட்டன் தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெறும் மட்டன் வந்து சேர்த்து இதில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து தக்காளி, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகட்டும் மட்டனோடு சேர்ந்து. இந்த மட்டன் ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஸோ தக்காளிக்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மட்டன் தக்காளி எல்லாம் மசாலா சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம சில்லி பவுடர், அப்புறமா கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக வந்து டர்மரிக் பவுடர் அது சேர்த்துட்டு மற்ற எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்லை. வெறும் இது மட்டுமே சேர்த்து செஞ்சு பாருங்கள். மட்டன் ஃப்ரை சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இந்த மட்டன் பாயில் பண்ணி வச்சுருக்கிற தண்ணி இருந்ததுன்னா இதில் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மட்டன் வந்து சூப்பராக இருக்கும். அந்த மட்டன் தண்ணியோடு இது நல்லா வேகும்போது ஆல்ரெடி வெந்திருக்கிற மட்டன் வந்து இன்னும் நல்லா வெந்துடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிக்கலாம். செமி கிரேவியாகவும் சாப்பிட்லாம், ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நல்லா ட்ரை ஃப்ரை மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வத்த குழம்புக்கு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ செம்மையாக இருந்தது. எங்கள் வீட்டில் இது இல்லைன்னா மட்டன் சிக்கன் இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ வத்த குழம்புக்கு இது ஒரு சைட் டிஷ்னு அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள், ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நான் நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் அப்புறமா பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரம் சரியாக இருந்ததுனால நான் பச்சை மிளகா சேர்க்கல. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்து இறக்கிட்டோன்னா நம்மளோட சிம்பிளான டேஸ்ட்டான மட்டன் ஃப்ரை வந்து ரெடி. ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் ரெசிபி வந்து சூப்பராக இருந்தது. வத்த குழம்பு வந்து அப்படியே ஹோட்டல்லையும் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருந்தது. அந்த மசாலா வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து அந்த புளிக்குழம்பு எல்லா புளிக்குழம்புக்குமே வந்து இந்த வத்த குழம்பு மசாலா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு தடவை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா போதும், நம்ம வந்து எல்லாத்துக்குமே சேவ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் ரைஸு, அப்புறமா வத்த குழம்பு, மட்டன் ஃப்ரை, கொஞ்சமாக வந்து பிரிஞ்சால் ஃப்ரை செஞ்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. வத்த குழம்பு பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.